ஜன்னலோரம் தென்றல் கண்கள் ரெண்டும் காதிலே இயற்கையது தினம் தினம் மழை வருமே, மனதுக்குள் புயல் வருமே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருவீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த வர சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் டைம் ப்ரைவேட்லேருந்து பார்த்த வர உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி இப்படி ரொம்ப ஷார்ட் ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் வீட்டில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இன்வைட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் அந்த ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் வந்துருக்கு. உங்களோட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் ரைட் சைடில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு புக் மார்க்ஸும் ஒரு ஷேக் ப்ரெஸ் பண்ண வந்து மேக் பண்ணுவேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் நீங்கள் வந்து லிங்க் வந்து எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு அந்த கொடுத்துட்டு நீங்கள் ஃபைண்ட் பண்ணினா ஒரு ஆர்டிகல் அந்த ஆர்டிகல் டாப் டு டவுன் வந்து செக் பண்ணுங்கள். இதுக்கான all material next book mark shake பண்ண எல்லாமே அதில் வந்து கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் வந்து எல்லாமே டவுன்லோட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ரெண்டு ப்ராஜெக்ட்டையும் வந்து ஆப்பில் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துரு ஃபாண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு புக் மார்க்ஸ் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கில் இருக்கான ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஃபாண்ட்டில் வந்து கொடுத்துன்னு சொல்லல, அதுக்கான லிங்க்லாம் நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிவிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ஆப் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபாண்ட்டும் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணே போங்க. ஸ்க்ரோல் பண்ணி போனால் டைம் பார்த்தீங்கன்னா 11:207 வந்து போயிடுங்க. போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி டபுள் புக் மார்க் கூட ஒரு ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த புக் மார்க்கில் தான் நீங்கள் வந்து எடிட் பண்ண வந்து ஆட் வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. இல்லை பார்த்தா ஃபுல் ஃபுல் எம்டியாக தான் இருக்கும். சம் டைம் லைனில் பார்த்தா வந்து ரெண்டு குரூப்புக்கான இமேஜுக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தா ஒயிட்கான லேயர் இருக்கும். அது வந்து எந்த சேஞ்ச் நீங்கள் பண்ண தேவையில்ல, அதுவே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண லாஸ்ட் பார்த்தா ஒரு 3 குரூப் லைனில் பிக்கை வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கரெக்டாக இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 லேயர் இருக்கா இமேஜ் சொல்லிட்டு டைம் லைன் பார்த்தீங்கன்னா 14:23லையும் நெக்ஸ்ட்டு பார்த்தா லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு 3 லேயர். இந்த 3 லேயரில் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். எப்படி ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்கிறேன். இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுற பிக்கு மட்டும் நீங்கள் வந்து இருங்க பேக் வந்துட்டு இந்த க்ரீன் கலர் ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு பார்த்தா 4:5 இருக்கா, இதில் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த ஃப்ரேம் சைஸில் வந்து கிராப் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நீங்கள் தான் வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க. எடுத்து நெக்ஸ்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு டைமில் வந்து எங்கே போயிடலாம், கரெக்டாக பார்த்தா 11:207 வந்து போயிடுங்க. போய்ட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நம்ம வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. கீழே பார்த்தா 3 கட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதில் தேர்டாக கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா பிக் வந்து கட் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி லாஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. இல்லை இங்கே வந்து தேவையில்ல.
ஓகே, இது மாதிரி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மல்டி பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக நீங்கள் வந்து மல்டி பிக்காக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிங்க. நான் வந்து ஒரே பிக்கை வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்கிற மாதிரி இது பண்ணிக்கிறேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா 14:26 வந்து பிக்கை வந்து இருக்க தேவையில்ல. நம்ம வந்து பேக் கட் வந்து இது மாதிரி வந்து எம்டி கட்டை வந்து பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கெல்லாம் வந்து தேவை நம்மளுக்கு பிக்கு. ஓகே, இந்த டைம் வரையும் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பிக் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 18:00லையும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 19:02 பார்த்தா ஒரு 2 லேயர் இருக்கும். இந்த 2 லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக அந்த பிக்குக்கு டாப்பில் ஸ்க்ரோல் பண்ணி விட்டிங்கன்னா இது வேறு மூவ் ஆகிடுது. ஓகே இருங்க. ஓகே, இது மாதிரி லாங்கில் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இதுக்கான எஃபெக்ட் மட்டும் வந்து ஆட் பண்ண மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு ஓகே, சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக்கர் ப்ரெஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். கரெக்டாக டைம் ஷேக்கர் ப்ரெஸ்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணி லேயர் காப்பி ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண டைமில் பார்த்தோன்னா 11:27. இப்போ அந்த லேயர் வந்து சைடில் பார்த்தா ஒரு கண்ணைக்கான் மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷனுக்கு பாருங்கள். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண சொல்ல இது மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி இந்த லேயர் ஸ்கிப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டைம் லைன் பார்த்தீங்கன்னா 16:10. இப்போ அந்த லேயர் வந்து சிம்பிளாக கிளிக் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கெல்லாம் இல்லை. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா 21:07. இந்த லேயர் இப்போ நான் சொன்ன டைம் லைன் லேயர் இருக்கிற லேயர் மட்டும் செலக்ட் பண்ணிங்க. 21:03 ஒன்று, நெக்ஸ்ட்டு 16:18 ஒன்று. நெக்ஸ்ட்டு பேக் வந்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்க 11:29. இப்போ இந்த எத்தனை லேயர் மொத்தம் 3 லேயர் செலக்ட் பண்ணால் அந்த 3 லேயரா ஓகே 3 லேயர் செலக்ட் பண்ணி 3 லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தா இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு கீழே பார்த்தா ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். வந்து கிளிக் வந்து பண்ணிங்க. பண்ணிவிட்டு இந்த கலர் ஆப்ஷனையும் இந்த டைம் ஆப்ஷனையும் கிளிக் பண்ண மாதிரி ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா பேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து கிளிக் பண்ண சொல்ல சிம்பிளாக நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயருக்குமே அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஆட் ஆகி முடிஞ்சிடும். என்ன வந்து நீங்கள் வந்து பண்ணால் ஃப்ரேம் சைஸ் வந்து வேறு இருந்துச்சுன்னா ஃப்ரேம் வந்து ரொம்ப இது மாதிரி ஜூம் ஆகிடும். ஒரு சில நேரத்தில் பார்த்தா இது மாதிரி ரொம்ப பேக்கில் வந்து தெரியும். இது மாதிரி தெரிய சொல்ல என்ன பண்ணால் நீங்கள் வந்து லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு இருக்கிற 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த்தான ஃபில் காம் கிளிக் பண்ண சொல்ல கரெக்டாக ஃப்ரேம் வந்து ஃபில் டவுன் வந்து ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் இதே எங்கெங்கே லேயர் செலக்ட் பண்ணால் லேயர்லுமே அந்த ஸ்டெப் வந்து மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செகண்டாக ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி செலக்ட் பண்ணிட்டு காப்பி லேயர்னு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. இதுதான் லேயர் காப்பி ஆப்ஷனு. கரெக்டாக செலக்ட் பண்ணி காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் ஒரே இடத்துல நம்ம இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். டைம் பார்த்தீங்கன்னா 13:17. கரெக்டாக அந்த லேயர் சூஸ் பண்ண போகிறீங்க. லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் பார்ல ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அது வேறு பக் ஆகிடுச்சு. அந்த பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் பார்ல ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு colour option time option white change பண்ணிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் சொல்ல அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ண சொல்லும் தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா 3:25. இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இப்போ ஸ்க்ரோல் பண்ணினா அந்த ஒயிட் லேயர்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு 2 லேயர் வந்து தந்துருப்பாருங்க. உங்களுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ண சொல்லலாம். அந்த 2 லேயர் கீழே டவுனில் இருக்கிற இமேஜ் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். 18:04 ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா 19:18 ஒரு லேயர் இருக்கும். இந்த 2 லேயர் செலக்ட் பண்ணிவிட்டு சேம் அந்த லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே பேசன் பக்கத்தில் ஸ்மால் லேயராக கிளிக் வந்து பண்ணிவிடுங்க.
கரெக்டாக ஸ்மால் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஷீட்டில் வந்து கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எஃபெக்ட் வந்து கிளிக் வந்து பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த இமேஜ்னு சொல்லிட்டு 2 லேயர் இருந்துச்சுல, அந்த 2 லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து பிக் நீங்கள் வந்து 4:5 நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கிராப் பண்ணணும். கிராப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் இமேஜ் லேயரை வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் அதை வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா லாக்கில் வந்துருக்கும். இப்போ இந்த லைனில் பார்த்தா லாஸ்ட்டாக பார்த்தா ஃப்ரேம் போட்டு ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் அதே ரிசல்ட் வந்து கீழே வந்து கேட்கும். ஸ்டார் போட்ட ஃப்ரேம் மாதிரி அதை கிளிக் பண்ணால் உங்கள்கிட்ட இருக்க இமேஜ் ஃபோல்டர் வந்து கூட்டு வந்து போயிடும். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண எல்லா பிக்குமே வந்து 4:5 ரேஷியோ வரைக்கும் வச்சு நான் வந்து இந்த பிக்கை வந்து ஆட் பண்ணிப்பேன். நீங்கள் வந்து கிராப் பண்ணி தான் ஆட் வந்து பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு பிக்கை வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ண சொல்ல எனக்கு பிக்கு பார்த்தா இது மாதிரி இது மாதிரி வந்து சேஞ்ச் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் வந்து நீங்கள் கிராப் பண்ணல பிக்கு அதே பிக்கை வந்து இந்த 2 லேயர்லுமே சேம் பிக்காக அன்லாக் வந்து பண்ணிவிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ணால் சிம்பிளாக உங்களுக்கு வந்து அந்த பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இது மாதிரி சிம்பிளாக வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ண போனால் இங்கே ஒரு 3 லேயர் இருக்குது. அந்த 3 லேயரில் சேம் அதே ஸ்டெப் தான். லேயர் கிளிக் பண்ண எடிட் வந்து கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உள்ள இருக்க இமேஜ் லேயர் வந்து சூஸ் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளக்கான இமேஜ் லேயர் இருக்கும். இப்போ அந்த இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபீல்ட் வந்து போயிட்டு இந்த ஸ்டார் கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து பிக் வந்து செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு பிக்கை நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேகர் ப்ரெஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணால் இங்கே வந்து ரவுண்ட் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு லேயர் கலருக்கான ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் வந்து லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ் லேயர் கிளிக் பண்ண சொல்ல அந்த லேயர் வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு சில எஃபெக்டாக யூஸ் பண்ண வந்து எதாவது இருந்திருப்பேன். இல்லை இந்த எனி எதனா சேஞ்ச் வந்து இமேஜ் ரொம்ப பிரைட்டாக இருக்கா இல்லை ஸ்டேஷன் எதுனா அட்ஜஸ்ட் பண்ணனா இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் பண்ணால் இந்த கீழே பார்த்தா ஸ்டேஷன் வந்து வைப்ரன்ட் சொல்லிட்டு ஒரு 3 கண்ணை போட்டு 3 லைன் இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் அதிகமாகும் ஏதோ உங்கள் சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. பிக்குக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. செட் பண்ணிட்டு மேலே பார்த்தா சரி லேயர் ஆஃப் பண்ணுங்க பட்டனுக்கும் ரைட் சைட் டாப்பில் அதை வந்து கிளிக் பண்ணுங்க. வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ கரெக்டாக செலக்ட் ஆக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் எப்படி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டடா.